ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளி செய்த நாச்சியார் திருமொழி ஐந்தாம் திருமொழி. இது 10வது பாசுரம். அன்று உலகமளந்தானை உகந்து அடிமை கண்ணவன் வலி செய்ய தென்றலும் திங்களும் ஊடுருத்து என்னை நலியும் முறைமையறியேன் என்றும் இக்காவில் இருந்திருந்து என்னை தைத்தாதே நீயும் குயிலே இன்று நாராயணனை வரக்கூவாயேல் இங்குத்தை நின்றும் துரப்பன். அன்று உலகம் அளந்தானை உகந்து அடிமை கண்ணவன் வலி செய்ய தென்றலும் திங்களும் ஊடறுத்து என்னை நலியும் முறைமையறியேன் என்றும் இக்காவில் இருந்திருந்து என்னை தைத்தாயே நீயும் தைத்தாதே நீயும் குயிலே இன்று நாராயணனை வரக்கூவாயேல் இங்குத்தை நின்னும் துரப்பன். இன்னைக்கு நீ நாராயணனை கூப்பிடலைன்னா இங்கேருந்து உன்னை துரத்திடுவேன் அப்படின்னு நான் ஒரு த்ரெட்டு பயமுறுத்துறா குயிலை ஆண்டாள். என்ன அர்த்தம்? இன்று நாராயணனை வர கூவாயேல், நாராயணன் இங்கு வரும்படியாக நீ கூவவில்லை என்றால் இங்கத்தை இங்கிலிருந்த காவிலிருந்து நின் காவிலிருந்து இங்கத்தை நின்றும் துரப்பன், உன்னை துரத்தி விடுவேன். என்ன பண்ணுவான்? அன்று உலகமளந்தானை உகந்து அடிமை கண்ணவன் வலி செய்ய. அன்று உலகமளந்தான், அன்று திருவிக்கிரமனாக மகாபலி சக்கரவர்த்தியிடமிருந்து வாமனனாய் பெற்ற மூன்று நிலத்தை திருவிக்கிரமனாக வளர்ந்து உலகத்தை அளந்தான். அந்த சரித்திரம் நமக்கு தெரியும். அன்று உலகமளந்தானை அவனை உகந்து அவனுக்கு கைங்கரியம் செய்ய ஆசைப்பட்டேன். நான் உகந்துன்னா அவனை ஆசைப்பட்டேன், இல்லை அவனுக்கு கைங்கரியம் பண்ணலான்னு ஆசைப்பட்டேன். அடிமை கண்ணவன் வலி செய்ய, அதே சமயத்தில் அடிமையாக போன என்னை அவன் வலி செய்ய வஞ்சனை செய்தான். என்ன முகம் காட்டான், வரமாட்டாங்க நான் நினைக்கிற போதெல்லாம். அதான் வலி செய்ய. அடிமை கண்ணவன் வலி செய்ய. நான் இப்போ ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன், காதலனை பிரிஞ்சிருக்கேன், எல்லா கற்பனை பண்ணிக்கோங்க. யாரோட இருக்கணும்னு ஆசைப்படுறேனோ அந்த ஆசை அவன் பக்கத்தில் இல்லைன்னா எல்லாருக்குமே வருத்தம் தான். அந்த வருத்தத்தில் நான் இருந்தேன். தென்றலும் திங்களும் ஊடறுத்து என்னை நலியும் முறைமையறியேன். ஏற்கனவே பிரிவாற்றாமையில் நான் இருக்கேன். இந்த தென்றல் காற்றும் சந்திரனும் கூட இதுக்குள்ளே புகுந்து என்னை மேலும் மேலே நலிவடைய செய்கின்றன. இது எதனால் நடக்கிறதுன்னு எனக்கு தெரியல. முறைமை அறியேன். தென்றலும் திங்களும், திங்கள்னா சந்திரன் தாச்சு, ஊடறுத்து அப்படின்னு என்னை ஊடி என்னிடம் வந்து என்னை வருத்தி நலிவுறுத்தி முறைமை அறியேன். இது என்ன காரணம் அப்படின்னு எனக்கு தெரியல. ஆச்சா, அர்த்தமாகுது உங்களுக்கு? அன்று உலகமளந்தானை உகந்து அடிமை கண்ணவன் வலி செய்ய தென்றலும் திங்களும் உடறுத்து என்னை நலியும் முறைமையறியேன். என்றும் இக்காவில் இருந்திருந்து என்னை தைத்தாதே நீயும் குயிலே. குயிலே நீயும், குயிலே நீ இருக்க இந்த காவில் இந்த பொழிலில் இருக்கிற நீயும் என் மேலே என்னோடய க்ஷேமத்தை பற்றி ரொம்ப கவலைப்படுறாவா நீ அப்படி குயில்கிட்ட சொன்ன. நீயும் நம்ம எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கணும். இது மாதிரி என்னுடைய க்ஷேமத்தில் என்னுடைய நலத்தில் பரிவு காட்டுகிற குயிலே, இந்த என்றும் இக்காவில் இருந்து இருந்து என்னை தைத்தாதே. இதே பொழிலில் ரொம்ப நாளாக இருந்திருந்துன்னு கண்டினியூஸாக இருந்து இடைவிடாமல் இருந்து என்னை தைத்தாதே, நீயும் துன்புறுத்தாதே. ஏற்கனவே தென்றலும் திங்களும் என்னை நலியச் செய்கின்றன, இதில் நீ வேற இருந்திருந்து என்ன தொந்தரவு பண்ணாத அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். என்றும் இக்காவில் இருந்திருந்து என்னை தைத்தாதே, என்னை நோவுபடச் செய்யாதே நீயும் குயிலே. குயிலேன்னு போட்டால் போகிறாதா, நீயும் குயிலேன்னா என் மேலே ரொம்ப ரொம்ப கன்சர்ன்டாக இருக்கிற மாதிரி இருக்க நீ, அதனால் நீயும் குயிலே. இன்று நாராயணனை வரக்கூவாயேல், இன்னைக்கு நாராயணன் வரும்படியாக நீ கூவவில்லை என்றால் இங்குத்தை நின்றும் துரப்பன், இந்த சோலையிலேருந்து இந்த பொழிலேருந்து உன்னை விரட்டி விடுவேன் அப்படின்னு குயிலுக்கு பயமுறுத்துறா ஆண்டாள். அர்த்தமாக நினைக்கிறேன். சேர்ந்து படிக்கலாமா? அன்று உலகமளந்தானை உகந்து அடிமை கண்ணவன் வலி செய்ய தென்றலும் திங்களும் உடறுத்து என்னை நலியும் முறைமை அறியேன். என்றும் இக்காவில் இருந்திருந்து என்னை தைத்தாதே நீயும் குயிலே. இன்று நாராயணனை வரக்கூவாயேல் இங்குத்தை நின்றும் துரப்பன். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.